எல்லாம் எப்படி இருக்கீங்க? வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்காங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. கண்ணு வேற எரியுது. மிளகா வேற கிள்ளிட்டு சாம்பார் தாளிச்சிட்டு வந்தேன்னா கண்ணுலயே அது இப்படி எரியுதுன்னு தொடச்சேன். காந்தல். நீ என்ன ஒரு நடிக்கு மகளா மகளா, என் நெஞ்சில் அன்பு விட்ட மாயம் என்ன மாயம். இப்பதான் ஒரு ரீல்ஸ் பார்த்தேன் அந்த பாட்டு. அந்த என்ன புது பாடல் வந்தாலும் பழைய பாட்டு மாதிரி வரவே வராது. நெத்தியில சுரண்ட முடி. கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. கண்டிப்பா லைக் தான் முக்கியம். ஏங்க எப்படி இருக்கீங்க? அப்படியே கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம். நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? தூக்கம் வருது. பத்து மணி ஆனாவே கண்ட்ரோல் பண்ண முடியல. லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? அப்படியே கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றதுக்கு நன்றி.
ஆமா.
காலை முறிச்சிடலாமா மாமா? காலை ஆ
முடிச்சிரு.
முறிச்சிட்டு அப்புறம் எனக்கு உனக்கு பணிவிடையெல்லாம் நான் தான் செய்யணும் அப்புறம்.
கரெக்டான மணிக்கு அப்படி குடிக்கணும் உடனே ஆனால் பள்ளி வேணா போயிட்டு
அந்த அந்த அளவுக்கு நான் சதிகாரி கிடையாதுங்க. ஏங்க என்னை பார்த்தா உங்களுக்கு நான் சும்மா விளையாட்டு சொன்னேங்க.
அதுதான் கேட்டேன்.
நான் என் காலில் ஒரு நகை வந்து பேந்துருச்சு, எனக்கு நீ வெட்டி விடுன்னு சொன்னா நீ வெட்டவே இல்லை.
காலையில் தான் வைக்கணும்.
நேரமா எந்திரிப்பியா? கமெண்ட் பண்ணுங்க. நான் என்ன வரல செல்லு கையிலேயே வச்சுட்டே இருப்பேன். எனக்கு செல்ஃப் ஸ்டிக் எடுத்து வச்சு தரல. ஏங்க
அதான் அந்த பக்கம் கிடக்குது.
எந்த பக்கம் கிடக்குது?
பூரா சண்டை கிடக்கு எல்லாம் எல்லாம்.
நான் வீடியோ சரி வீடியோ சரியா பண்ணாதனால தூக்கி தூரமா போட்டீங்களா? தைனோவிக்கு வீடு சுத்தம் பண்ணும்போது தூரமா போட்டாங்களாமா. என்ன லொல்லு பாருங்க. அது வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன் ஃப்ளிப்கார்ட்ல நினைக்கிறேன்.
அது சொல்கிறது எனக்கு திருப்தியாக இருக்குது.
ம் இங்க வேலைக்கு போறதுனால நான் அதையெல்லாம் தொடுறதே இல்லை. கையில வச்சு வீடியோ பண்ணிக்க வேண்டியதுதான். கமெண்ட் பண்ணுங்க. நான் கொட்டாய் விடுறத பார்த்து செல்லு லைவ் பாக்குற எல்லாருமே தூங்குறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க.
உங்க ஒருத்தரையும் காணோம். லைக் போட்டிருக்கீங்க, லைக் போட்டவங்க கமெண்ட் பண்ணலல்ல. என்ன தான் கதை? என்னதான் கதை? என்ன கதை? நீங்க சொல்லுங்க, பேசலாம். என்ன கதை? ஒரு கதை இல்லைங்க. நீங்க கேக்குறத எனக்கு ஏதோ ஒரு கதை சொல்லணும் போல தோணுது. நீங்க சொல்லுங்க என்ன கதைன்னு. நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. லைக் போடுங்க. சாப்பிட்டீங்களா?
நிறைய பேர் ஏன் லைவ் வரதில்ல, என்ன பண்றீங்க? புரியல. ஆ? சொல்லுங்க. என்னத்த சொல்றது?
உங்க பேர் சொல்லுங்க தமிழ்ல. எனக்கு புரியல, இங்கிலீஷ்ல வராது. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க. நிறைய பேர் லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ எனக்கு என்ன எப்படி கொட்டாய் வருது? எல்லாரும் தூங்குறாங்க, நான் மட்டும்தான் லைவ்ல இருக்கிறேன். அதனால கொட்டாய் வருது. இங்க வேறங்க எல்லாம் சாப்பிட்டு அங்கங்க படுத்துட்டாங்க. வீட்டுக்காரர் இங்க உட்காந்துருக்காரு. சொல்லுங்க சொல்லுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏன் இத்தனை நாளா லைவ் வரலை? ஐயோ, எதிர்பார்த்தீங்களா? லைக் போடுங்க. இத்தனை நாளா ஏன் லைவ் வரலன்னா எனக்கு டைமே இல்லைங்க, வேலைக்கு போறதுனால.
வந்து வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், வேலைக்கும் போகணும், வீடியோவும் சரியா போட முடியல. இந்த ரெண்டு வாரமாக தான் ஒன்று ரெண்டு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இதையும் பார்த்துக்கிட்டு இருந்தா வேலைக்கு போக முடியாது. அப்பவே தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நேரம் செல்லு உத்து பார்த்தா கண்ணு வலிக்குது. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, அப்படியே வரீங்க, லைக் போடுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்க.
கேள்வி கேளுங்க, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு தூக்கம்தான் வருது. நான் தூங்குறத பார்த்து நீங்களும் சேர்ந்து தூங்கிடுவீங்க. என்னோட லைவ் பார்க்குறவங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஒருத்தருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் புதுசா லைவ் வந்திருக்கிற மாதிரி இருக்கு. சரி, நாளைக்கு பார்க்கலாம். எல்லாம் சாப்பிட்டு தூங்குங்க. எனக்கு கொட்டாயே கண்ட்ரோல் பண்ண முடியல.